பட்டன்ல ஜாயின் பண்ணிட்டு பேசு. சண்டைக்கு வரதா இருந்தா வா. ராமு ரெடியா இருக்காரு.
காமெடி பண்ணாத மாம்சே, காமெடி பண்ணாத.
சண்டைக்கு வரியா இல்லையா சொல்லு. ராம், ஓ ராம் கிட்ட நான் பேசக்கூடாதுல்ல, அவர் தான் சொல்லிட்டாருல்ல. சரி பேசல விடு. நான் லைவ்ல இருந்தா வரமாட்டாராம் வேற. பிரியா பாத்துக்கம்மா, நான் லைவ்ல இருந்தா ராம் வரமாட்டாராம். என்ன பண்றது நான் சொல்லு.
ஆமாம் பிரியா, எயிட்டி சிக்ஸ் ருபீஸா? சரி, ஜாயின் பண்ணணுன்னா எண்பத்தாறு ரூபாவா?
ஃபிஃப்டி நைன் தானே வந்தது.
தெரில அப்படின்னா.
எவ்வளோ?
ஏ புறம்போக்கு போடா, ஃபேக் ஐடி லியோ பயோனிட்டு. ஏண்டா உங்கள் அப்பனுக்கு பேர் இல்லை, உங்கள் ஆத்தா உனக்கு பேர் வைக்கல, வச்சுட்டு வரதே ஃபேக்கு இல்லை இருக்கிறவெல்லாம் கேட்குறேன். எந்த நேரத்தில் வந்தால் உனக்கு என்னடா விளக்கென்ன? உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லாத வெங்காயம் போடா அந்த பக்கம் போடா. தொடப்ப கட்டை
தொடப்ப கட்ட
வந்துட்டானுங்க. ஏண்டா முதல்ல ஓன் ப்ரொஃபைலு ஓன் நேம் வச்சுட்டு வர வழியை பாருங்களா.
கேவ.
பிரியாக்கு எண்பத்தி ஆறுன்னு காட்டுதான்.
ராம் உனக்கு எவ்வளோ காட்டுது செக் பண்ணு. எதுல ஜாயின் பண்றீங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு ஜாயின் பண்ணுங்கப்பா.
ம், ம். ஆர்த்தி இருக்காங்க.
சும்மா சொன்னம்மா, நீ வேற.
ராம் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தான்.
ராமு தேடினே இருக்க வேண்டியதுதான். ஆர்த்திமா, நீ டெய்லி லைவுக்கு வாம்மா, நீ உனக்கு ஸ்கொயர் தரேன். அந்த ராமு முதல்ல ஹைட் பண்ணி தூக்கி கடாசு.
சொல்லுங்க மாமா. அங்கே பாரு.
அதை தான் சொல்றேன்.
ஹாய் சதீஷ், எப்படி இருக்கீங்க?
அந்த அந்த ராமு
ஓகே விடுங்க அப்படின்னு ராம் சொல்கிறான். Good morning, how are you? நல்லா இருக்கேன்.
ராமு வேண்டாம்மா நமக்கு. சும்மா சண்டை போட்டுக்கினே இருப்பார்.
ஏ டேடி கம்முன்னு இருக்க மாட்றா. அவன் பேச்சு பிச்சு போடுற பாரு. ஏம்மா அவன் பேச்சுக்கு போற?
நான் ஏன் லைவுக்கு வரக்கூடாது சொல்லு சொல்லு.
சாப்பிட்டாச்சு சதீஷ். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு டே எப்படி போச்சு?
ராமுக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லை தெரியுமா?
ம்.
ஏன் கேளு, அங்க கேளு, அங்க கேளு.
ஏன் ஏன்டா மாமா மேலே பாசம் இல்லையா? நாளைக்கு ஓட்காவா? ஆர்த்தி டான்சன் அக்கா ப்ரோவா? ஓ ஐடி மாத்திட்டியாப்பா? சப்பாத்தி. ஓகே சப்பாத்தி.
கேட்டியா ராமுவ?
புறம்போக்குங்க எங்கேருந்து வருதுங்களோ?
அவனை
ஏன் நேம் மாற்றிட்டே இருக்கீங்க?
டைம் அவுட் பண்ணு.
பண்ணியாச்சு, ஃப்ரீயாக பண்ணிடுறாங்க. ராம் பண்ணிட்டான். போடா புறம்போக்கு. மர்ம உலகமா உங்கள் ஆயா கிட்ட போய் கேள்றா.
ஆர்த்தி ஆர்த்தி ஸ்பேனர் கொடுமா.
ம். அந்த பிளாக்.
டைம் அவுட் கொடுமா, யாரையும் பிளாக் பண்ண வேண்டாம். டைம் அவுட் கொடு.
ஹாய் சாஷி.
ஸ்பேனர் கொடுமா ஆர்த்திக்கு.
ஹாய் ஐயனார் ஹாய். தூங்க போகிறேன்னு போனாங்க, திருப்பி வந்துட்டீங்க. செந்தில்குமார், புதுசாக ஒரு நேம் வேறு யோசிச்சுட்டு இருக்கேன், அதான் ஓன் நேம்னு. ஓ, சுற்றுங்க சுற்றுங்க. தூங்கணும் கோகுல், நீங்கள் தூங்கலையா? என்ன டைம் அவுட் பண்ணிடாதீங்களா? ஹாய் நண்பர்.
பிரியா.